திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அமெரிக்காவின் 47வது அதிபராக ட்ரம்ப் அவர்கள் தலைமையேற்றிருக்கிற சூழ்நிலையில் தற்போது அங்கே சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிற பல்வேறு நாட்டை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படக்கூடிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்தியாவை சேர்ந்த 18,000க்கும் அதிகமான இந்தியர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். இதற்கு நம்முடைய மத்திய அரசு அதிவேகமாக செயல்பட்டு அங்குள்ள இந்தியர்களை மீட்டு நம்முடைய தேசத்திற்கு கொண்டு வருவதற்காக அதிகப்படியான நடவடிக்கையை எடுத்து வருகிறார்கள். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே வர்த்தக போரினை தவிர்க்கும்படியாக இந்த நடவடிக்கையை நம்முடைய மத்திய அரசு வேகமாக எடுத்து வருகிறது. வெளிநாட்டவருக்கு அமெரிக்காவில் உள்ள குடியுரிமையை ரத்து செய்வது, அதாவது அமெரிக்காவில் பிறந்திருந்தாலும் வெளிநாட்டவராக இருந்தால் அவர்களுக்கு அமெரிக்க குடியுரிமை இனி வழங்கப்படாது. அப்படி அங்கே பல வித காரணங்களுக்காக குடியேறி இருக்கிற நம்முடைய இந்தியர்கள் ஒவ்வொருவரும் ஒருவேளை படிப்பாக இருக்கலாம், கல்விக்காகவோ அல்லது பல்வேறு பணிகளில் ஈடுபடவோ இல்லது சில குடும்பத்தினரோடு கூட தங்கி இருக்கிறார்கள் உதவி செய்யும்படியாக, இன்னும் பல்வேறு காரணங்களுக்காக அப்படி போனவர்களும் சரி, குடியுரிமை இல்லாத அனைத்து அங்கு இருக்கிற, அதாவது இந்தியாவிலிருந்து கடந்து சென்று பிறப்புரிமையினால் மாத்திரமே அமெரிக்காவின் குடியுரிமை பெற்று இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் அங்கிருந்து வெளியேற்றப்படும்படியாக கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சுமார் 18,000 இந்தியர்கள் தற்போது அங்கேயிருந்து வெளியேற்றப்படுவார்கள் அல்லது நாடு திரும்புவார்கள் என்று சொல்லப்படுகிறது. சட்டவிரோதமாக குடியேறியிருக்கிற மற்ற பிற நாட்டவர்களும் அங்கிருந்து வெளியேறும்படியாக கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்கர்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு கிடைப்பதற்காகவும் இப்படிப்பட்ட சட்டவிரோத குடியேற்றத்தை தவிர்ப்பதற்காகவும் இந்த நடவடிக்கையை இப்பொழுது பதவியேற்றிருக்கிற ட்ரம்ப் அதிபர் எடுத்திருக்கிறார், உத்தரவிட்டிருக்கிறார். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தற்போது தாயகம் திரும்ப போகிற 18,000 இந்தியர்கள் நிமித்தம் இந்தியாவிலும் வேலை வாய்ப்பு பிரச்சனை ஏற்கனவே இருக்கிற சூழ்நிலையில் இன்னமும் அது அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனாலும் வர்த்தக போரினை தவிர்ப்பதற்காக இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து செயல்பட்டு அங்கிருந்து சட்டவிரோதமாக குடியேறிக்க ஒவ்வொரு இந்தியரையும், அதே போல பிறப்புரிமை நிமித்தமாக குடியுரிமை பெற்று அங்கே இருக்கிற ஒவ்வொரு இந்தியரையும் அங்கிருந்து தாயகம் அழைத்து வர நம்முடைய மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இது நிமித்தமாக அங்கிருந்து வருகிற எந்த ஒரு மாணவர்களோ அல்லது பணி சார்ந்த காரியங்களில் ஈடுபட்டு இருக்கிற ஒருவராவது பாதிக்கப்படாமல் அவர்களுடைய எதிர்காலம் இங்கு வந்தாலும் கூட ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பினை கொடுத்து அவருடைய எதிர்காலத்தை ஆசீர்வதிக்க, படிக்கின்ற பிள்ளைகளுடைய அவருடைய கல்வி, உயர்கல்வி எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்க அதற்கும் மத்திய அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க கர்த்தர் கிருபை செய்ய ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த செய்தி ஒன்றை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். அமெரிக்காவில் பிறப்புரிமையின் அடிப்படையில் வெளிநாட்டவருக்கு வழங்கப்படும் குடியுரிமையை ரத்து செய்வது, சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியுள்ள அனைவரையும் நாடு கடத்தும் கொள்கையை கடைபிடிப்பது உள்ளிட்ட அதிபர் ட்ரம்பின் உத்தரவுகளால் சுமார் 18,000 இந்தியர்கள் நாடு திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களை இந்தியாவுக்கு திரும்ப அழைத்து வரும் நடவடிக்கையில் அமெரிக்க அரசுடன் மத்திய அரசு இணைந்து பணியாற்ற தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் பிறப்புரிமையின் அடிப்படையில் வெளிநாட்டவரின் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்குவது ரத்து உட்பட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த 12 உத்தரவுகளில் 47வது அதிபராக பதவியேற்ற அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திங்கட்கிழமை கையொப்பமிட்டார். ட்ரம்பின் இந்த நடவடிக்கையால் அமெரிக்காவில் உள்ள பல்வேறு நாடுகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் சட்டவிரோத குடியேறிகளாக உள்ளனர். இதில் இந்தியர்களின் எண்ணிக்கை 18,000க்கும் அதிகமாக இருக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. அவர்களை தாயகம் அழைத்து வரும் நடவடிக்கையில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளது. அதிபர் ட்ரம்புடன் பிரதமர் மோடிக்கு நட்புறவு இருந்தாலும் இந்தியாவுக்கு எதிராக கணிக்க முடியாத நடவடிக்கையை ட்ரம்ப் மேற்கொண்டால் அது பெரும் வர்த்தக போருக்கு வழிவகுக்கக்கூடும். ஏற்கனவே அமெரிக்க வர்த்தக நடவடிக்கைகள் மீது இந்தியா அதிக இறக்குமதி வரி விதிப்பதாகவும், இந்த நிலை தொடர்ந்தால் இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கர்கள் அதிக வரி விதிக்க நேரிடும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். எனவே ட்ரம்ப் அரசுடன் இணக்கமாக இருக்கும் நோக்கிலும் வர்த்தக போரை தவிர்க்கவும் சட்டவிரோதமாக தங்கியுள்ள இந்தியர்களை தாயகம் அழைத்து வர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று அந்த வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. 2022ஆம் ஆண்டு நிலவரப்படி அமெரிக்காவில் சுமார் 2.2 லட்சம் இந்தியர்கள் சட்டவிரோதமாக தங்கியுள்ளதாக அந்நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதற்காக ஜெபிக்க போகிறோம். தொடர்ந்து இந்திய தேசத்தில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாதபடி இந்த காரியம் சுமூகமாக நடைபெற்று முடிய கருத்தாக ஜெபிக்க போகிறோம். அதே நேரத்தில் அமெரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பும் எந்த இந்தியர்களுக்கும் எதிர்காலத்தினுடைய பாதிப்பு ஏற்படாதபடி கர்த்தர் கிருபை தர நம்முடைய மத்திய அரசும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க அவர்களுடைய உயர்கல்வியோ அல்லது வேலை வாய்ப்போ பாதிக்கப்படாதிருக்க கர்த்தரை ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அமெரிக்காவிலிருந்து இந்தியா திரும்ப போகிற 18,000க்கும் அதிகமான இந்தியர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க உம்மை நோக்கி பிரார்த்திக்கிறோம் ஆண்டவரே. பல்வேறு காரணங்களுக்காக அமெரிக்காவில் தங்கி பணிபுரிந்து அல்லது உயர்கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற, தற்போது அங்கிருந்து கடந்து வர இருக்கிற ஒவ்வொரு இந்தியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். மத்திய அரசு எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு ஆண்டவரே அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கவும், அதே போல அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதிருக்க அவர்களுக்கு வேண்டிய அத்தனை உதவிகளும் செய்து கொடுக்கப்பட, பல்வேறு காரணங்களுக்காக அங்கு சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறவர்களும் அங்கிருந்து பத்திரமாக வெளியேற்றப்படவும், வரும் நாட்களில் இப்படிப்பட்ட காரியங்கள் முற்றிலும் தடுக்கப்பட இந்திய அரசு, மத்திய அரசு கவனமாக இருக்கவும் ஞானமுள்ள இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே. தகப்பனே, இது நிமித்தமாக தேசத்தின் ஆண்டவரே இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மக்களும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான நல்லுறவு பாதுகாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.